Hi friends, good morning. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினா, காலையில் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி விட்டு, ஏன்னா வேலைக்கு போயிட்டுருக்கறனால வீடு துடைக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சி வீடெல்லாம் தொடச்சி, வாசல்லாம் தொடச்சி, நில நில வாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு கலர் பொடியில் ஒரு கோலம் போடலான்னு சொல்லி போட்டேன். ஆக்சுவலாக கோலம் போடலாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஓரளவுக்கு போடுவேன். கோலம்லாம் போட்டுட்டு பார்த்திங்கன்னா, எங்கள் அப்பார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். முன்னாடி இடம் வந்து சின்னதாக இருக்கும். நடக்கிறதுக்கும் இடம் விட்டாகணும். அதனால் சின்ன கோலமாக தான் போட முடியும். ஸோ என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கோலமாக நிறையா போட்டிருப்பேன். ஏன்னா பெருசாக போட்டால் அழிஞ்சிரும். அதனால் இது சின்னதாக தான் போட முடியும். அது இல்லாமல் இந்த ஆ எட்டு இதழ் கொண்ட தாமரை வந்து போடணும்னு சொல்கிறாங்க. போட்டால் ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. அதனால் எட்டு இதழ் இருக்கிற மாதிரி தாமரை போட்டுட்டு அப்புறம் விநாயகருக்கு வேண்டியதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் நான் ஆறு மணிக்கெலாம் வெளியூர் போகிற மாதிரி இருக்குது. அதனால் வெறுமனே பொரி சுண்டல் வச்சுட்டு வெண்பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டேன். Happy Vinayagar Chaturthi. Thank you.